மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழக வெற்றிக்கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வரும் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி மதுரையில் நடத்துவதாக அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் ரோட்டில் பாரபத்தியில் சுமார் ஐநூற்று பத்து ஏக்கரில் மாநாடு நடத்த இடம் தேர்வு செய்யப்பட்டு சுத்தம் செய்யும் பணிகள் நடந்து வருகிறது. கடந்த மாதம் நடந்த மாநாட்டு திடல் அமைப்பதற்கான பூமி பூஜையில் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மதுரை எஸ் பி அரவிந்திடம் மாநாடு நடத்துவதற்கான அனுமதி வழங்குமாறு மனு அளித்தார். விக்கிரவாண்டி மாநாட்டை விட மதுரையில் நடக்கும் இரண்டாவது மாநாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என மாநாட்டு பணிகளில் கட்சியினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா நடப்பதால் போலீசார் பாதுகாப்பு பணியில் சிரமம் ஏற்படும் என்பதால் மாநாட்டை ஆகஸ்ட் இருபத்தைந்து க்கு முன்னரோ அல்லது அதற்கு பிறகோ நடத்துமாறு போலீசார் சார்பில் புஸ்ஸி ஆனந்திடம் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரின் வேண்டுகோளையடுத்து விநாயகர் சதுர்த்திக்கு முன்னரே மாநாடு நடத்த உள்ளதாக கட்சி நிர்வாகிகள் சிலர் தெரிவித்தனர். இந்நிலையில் நேற்று மாலை மதுரை எஸ் பி அரவிந்தை சந்தித்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நிருபர்களிடம் கூறியதாவது: வடக்கு மாவட்ட தலைவர் விஜய் அன்பன் கல்லானை உடன் இருந்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
இல்லை இல்லை காவல்துறை விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழாம் தேதி வர்றதுனால அவங்க பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு தேதியை நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெ இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கு ஒரு தேதி வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம், மனு கொடுத்துருக்குறோம், மீண்டும் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அது தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு
பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை.
அந்த தேதியில் அதில் ப அதுக்குள்ளார ஒரு தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஆ, அதுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணணுமா? ஆ
காவல்துறை கடிதம் கொடுத்திருந்தார்கள்.
ஆ
அந்த கடிதத்தின் வாயிலாக தலைவர் அவர்கள் ஒரு தேதியை நிர்ணயித்து அதுக்கு நாங்கள் மனு கொடுத்து விட்டோம்.
ஆனா இருபத்தஞ்சு கேட்டிருந்தீங்க, விநாயகர் சதுர்த்தி.
ஆமாம், கேட்டா அவங்க விநாயகர் சதுர்த்தி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும், காவல்துறைக்கு வந்து பந்தோபஸ்தெல்லாம் போடுறது சிரமமாக இருக்குன்றது சொன்னாங்க. அதனால தலைவர் அவர்கள் ஒரு தேதியை முடிவு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நாளைக்கு உங்களுக்கு அறிவிக்கும்.
கொஞ்சம் சார் சார் கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.